இருக்கிற உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். இந்த தெய்வீக திருப்பலி பங்கெடுத்துக் கொண்டிருக்கிற நாம் எல்லோரையும் இறைவன் நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஒருவர் ஒருவருக்காக ஜெபிப்போம். இரு வாசகங்கள் நமக்கு ஒரு மூன்று செய்திகளை முன்வைப்பதாக நான் பார்க்கிறேன். ஒரு சின்ன சின்ன செய்திகள், ஒரு காரியங்களை இந்த நம்முடைய வாழ்க்கைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று இன்றைய வாசகங்கள் நமக்கு வலியுறுத்துவதாக நான் பார்க்கிறேன். பிரியமான முதல் செய்தி இன்றைய நற்செய்தி வாசகத்திலிருந்து நாம் வாசிக்கிறோம். இயேசுவினுடைய சீடர் என்று கேட்கிறார்கள். இயேசுனுடைய பதில், இவர்கள் பெரியவர்கள், இவர்கள் சிறியவர்கள் அப்படின்னு சொல்லலை. ஒரு குழந்தையை அழைத்து அவர்கள் நடுவில் நிறுத்தி, இந்த குழந்தையை போல நீங்கள் மாறாவிடில் நீங்கள் விண்ணரசில் நுழைய மாட்டீர்கள். அப்ப விண்ணரசில் நுழைவது என்றால் குழந்தைகள் போல் மாற வேண்டும் என்று ஒரு செய்தியை சொல்கிறார். இதை முதல் செய்தியாக உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். குழந்தைகள் போல் மாறினால் நாம் விண்ணரசில் நுழைய முடியும். அப்படின்னு என்ன அர்த்தம்? நாம் ஒரு வயசுக்கு போக முடியாது. 70 வயசு 80 வயசுல இருக்கவங்க ஒரு வயசுக்கு எப்படி போக முடியும்? ஆக இது வயது அல்ல, வயது சம்பந்தமான விஷயம் அல்ல. குழந்தைகள் மட்டும்தான் விண்ணரசு போகணும்னா நம்மளாம் எங்கே போகிறது? ஆக இது வயது சம்பந்தம் அல்ல. அப்போ குழந்தைகள் போல் மாற வேண்டும் என்றால் என்ன? இயேசுவே ஒரு பதில் சொல்லியிருக்கிறார். தம்மை தாமே தாழ்த்தி கொள்கிறவர், தாழ்ச்சி உள்ள உள்ளத்தினர் இவர்கள் குழந்தைகள். இன்னைக்கு நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் இந்த தாழ்ச்சி இருக்கா அப்படின்னா தெரியல. ஒருவேளை இன்னைக்கு ஆண்டவர் விண்ணரசில் யார் பெரியவர் அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம குழந்தைகளை சொல்ல மாட்டார். அவங்கள போல அடம் பிடிச்சவன் யாரும் கிடையாது. அவங்கள போல குறும்புத்தனம் பண்ணுறவங்க யாரும் கிடையாது. இந்த பள்ளிக்கூடத்தில் டீச்சராக இருக்கவங்களுக்கெல்லாம் தெரியும். நான் ஒரு கிட்டத்தட்ட 10-11 ஆண்டுகள் பள்ளியிலே பணிபுரிந்திருக்கிறேன், கரஸ்பாண்ட். இவனுக்கு பண்ணுற அட்டகாசம் பெரியவங்க கூட பண்ண மாட்டானுங்க. அவ்வளோ குறும்புத்தனம், அவ்வளோ பொய், கள்ளங்கபடு, அதெல்லாம் அப்போது இயேசு வாழ்ந்த காலத்திலிருந்து பார்க்கும் பொழுது. இன்றைக்கி சொன்னதெல்லாம் பொய். ஏண்டா பேச? நான் பேசல சார், நான் பேசல ஃபாதர். ஏண்டா லேட்டாக வந்தேன்? Bus late father. அவன் செஞ்ச தப்பை உணர்வதே கிடையாது. நான் தப்பு பண்ணிட்டேன், நான் தப்பு செஞ்சேன், எந்த குழந்தையும் எந்த பையனும் சிறுமியும் சொல்கிறதே கிடையாது. அப்படின்னா ஒருவேளை கள்ளங்கபடி இல்லாத தாழ்ச்சியோடு இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் குழந்தை போல் இருக்கிறவர்கள் அப்படின்னு நாம் வச்சுப்போம். ஆனால் உண்மையிலே ஆண்டவர் இயேசு குழந்தைகள் போல் மாறாவிடில் உங்களுக்கு விண்ணரசில் போக முடியாது. அப்போ குழந்தைகளிடம் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான பண்பு என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒரு இளைஞன் அப்பா இல்லாமல் அம்மா இல்லாமல் அவனால் வாழ முடியும். பெரியவர்கள் அப்பா அம்மா இல்லாமல் அவங்களால வாழ முடியும். ஆனால் குழந்தைகளுக்கு அப்பா அம்மா உதவி கண்டிப்பாக தேவை. குழந்தைகள் அப்பா அம்மாவுடைய கண்காணிப்பில் வாழ வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். அவர்களுடைய உதவியிலே வாழக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். டிபெண்டன்சி, அடுத்தவர்களை சார்ந்து இருக்கக்கூடிய நிலையிலே இருக்கிறவர்கள் தான் குழந்தைகள். ஒரு வயசு குழந்தை, 2 வயசு குழந்தை அப்பா அம்மா பார்த்து இனிமேல் நான் பார்த்துக்கிறேன், என் பொழப்பை நான் பார்த்துக்கிறேன், நீ தேவையில்லை அப்படின்னு குழந்தை சொல்ல முடியாது. ஒரு 5ஆம் கிளாஸில், ஒரு 4ஆம் கிளாஸ், 3ஆம் கிளாஸ் படிக்கிற பையன் இனிமேல் உங்கள் உதவியெல்லாம் தேவை கிடையாது, நான் சம்பாதிச்சு நான் படிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்ல முடியாது. They need parents help. பிள்ளைகளுடைய வாழ்வுக்கும் வளர்ச்சிக்கும் அப்பா அம்மாவனுடைய சார்பு, அப்பா அம்மாவனுடைய இருப்பு தேவை. குழந்தைகள் அவர்களை சார்ந்து தான் வாழ வேண்டும். அப்போ இப்போ நமக்கு ஒரு செய்தி கிடைக்கிறது. விண்ணரசிலே போக வேண்டியவர்கள் குழந்தைகளை போல் மாற வேண்டும் என்றால் அவர்கள் கடவுளை சார்ந்து வாழ்பவர்களாக இருந்தால்தான் விண்ணரசில் போக முடியும். கடவுளை சார்ந்து வாழ்வது, கடவுள் இல்லை அப்படின்னா நான் இல்லை, கடவுளுடைய கிருபை இல்லை அப்படின்னா நான் இல்லை, கடவுளுடைய தயவு உதவி இல்லைன்னா நான் இல்லை, பணம் எனக்கு வாழ்வு கொடுத்துடாது, என்னுடைய அறிவு எனக்கு வாழ்வை கொடுத்துடாது, என்னுடைய திறமைகள் என்னை நிலை வாழ்வுக்கு கொண்டு போய் சேர்க்காது, இந்த உலகத்தினுடைய வசதிகள் வாய்ப்புகள்லாம் என்னை விண்ணரசில் கொண்டு போய் சேர்க்காது. யார் ஒருவர் பணத்தையோ சொத்தையோ தன்னுடைய திறமைகளையோ தன்னுடைய சமூகத்தில் இருக்கக்கூடிய அந்தஸ்தையோ வைத்து விண்ணரசை வாங்க முடியாது. அப்ப விண்ணரசுக்குள்ள நுழையணும், விண்ணரசுக்குள்ள பெரியவனாக இருக்கணும் அப்படின்னா நான் யாரை சார்ந்து வாழ்பவனாக இருக்கணும்? கடவுளை சார்ந்து வாழ்பவனாக. கடவுள் இல்லாமல் என்னால் வாழ முடியாது என்ற அந்த நிலையிலே யார் இருக்கிறாங்களோ, கடவுளுடைய கிருபையோடு தான் ஒவ்வொரு நாளும் யார் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள்தான் விண்ணரசில் பெரியவர்கள், விண்ணரசில் நுழைய முடியும். அப்போ ஒரு செய்தி நமக்கு கிடைக்குது இன்னைக்கு முதல் வாசகத்தில் இருந்து. கடவுளை முதன்மையாக வைத்து வாழ்பவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் எல்லா நிலையிலும் கடவுள் தான் ஃபர்ஸ்ட், ரெண்டாவது தான் மற்றது அப்படின்னு வாழ்கிறவர்கள் விண்ணரசில் பெரியவர்கள். கடவுளை சார்ந்து வாழ்பவர்கள் விண்ணரசில் பெரியவர்கள். ரெண்டாவது செய்திக்கு நாம் போவோம். இன்றைய நற்செய்தி வாசகத்தில் கடைசியா ஒரு உவமையை சொல்றார். காணாமல் போன, வழி தவறி போன ஒரு ஆடு.
பிரியமானவர்களே, வழி தவறி போன ஒரு ஆட்டினுடைய நிலைமை நமக்கு தெரியும். வழி தவறி போச்சு, எந்த ஆடும் திரும்பி தன்னுடைய வீட்டுக்கு வராது. அந்த நாலேஜ் வந்து ஆடுகளுக்கு கிடையாதாம். கும்பலா போகும், கும்பலா வரும். தனியாக ஒரு ஆடு போச்சுன்னா திருப்பி அது வீட்டுக்கு வராது. ஒருவேளை இப்போ இருக்கக்கூடிய ஆடுகள் கொஞ்சம் படித்த ஆடுகளாக இருக்கலாம், வீட்டுக்கு வரக்கூடிய ஆடுகளாக. யூத சமூகத்தில் அப்படிப்பட்ட நிலைதான். ஏனென்றால் அவர்களுடைய நாடு அமைந்திருக்கக்கூடிய அந்த இயற்கை சூழல் அமைந்திருக்கக்கூடியது ஒரு மலைப்பாங்கான ஒரு நாடு. வழி தவறி செல்வதற்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. நான் சீனாய் மலை ஏறுவதற்காக போயிருந்த போது, ஏறும்போது கைடு கூட்டிகிட்டு போவாங்க. தனியெல்லாம் போக முடியாது, கைடு பின்னாடி தான் போகணும். கைடை தாண்டி முன்னாடி போயிடக்கூடாது, அவர் விட மாட்டார், முன்னாடி போக விட மாட்டார். ஏன்னா ஆபத்து இருக்கிறது. அவர் தான் வழியில் கூட்டிகிட்டு போவார், சொல்லுவார், இங்கே வந்து பள்ளம் இருக்கு பார்த்து வாங்க, இங்கே ரொம்ப நேரமாக இருக்கும் பார்த்து வாங்க என்றெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுவார். வரும்போது விட்டுடுவாங்க, வரும்போது அவரவர்கள் இறங்கி வரணும். ஆனால் அது கூட கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா நாம் எங்கே போயிடும், திருப்பி வருவதற்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா ஒரு வழி போல இருக்காது, எல்லாமே ஏதோ நமக்கு தெரிஞ்ச வழிகள் போல இருக்கும். நான் ஒரு தடவை மிஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு இருந்தது. ஆனால் கடவுளுடைய புண்ணியத்தில் கொஞ்சம் நின்று அதுக்கு பின்பாக யோசித்து நான் இறங்கி வந்தேன். எனக்கே படித்தவங்களுக்கே அறிவு இருக்கவங்களுக்கே அந்த வழி மிஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அப்போ யூத சமூகத்தில் ஒரு ஆடு போய் மாட்டிக்கிச்சு அப்படின்னா திருப்பி தன்னுடைய தலைவனுடைய வீட்டுக்கு வருவதற்கு வாய்ப்புகள் மிக குறைவு. பிரியமானவர்களே, வழி தவறி போன ஒரு ஆடு மீண்டும் திரும்பி வராது. ரெண்டாவது, வழி தவறி போய் மாட்டிக்கிற இடத்துல அதுக்கு ஆபத்து இருக்கிறது. ஒரு ஆடு சிங்கத்தை எதிர்த்து போராட முடியாது. ஒரு சிறுத்தை வந்துச்சுன்னா அதை எதிர்த்து போராட முடியாது. அப்போ ஆபத்து இருக்கு, உயிருக்கு ஆபத்து. ரெண்டாவது தனிமை. தனியாக போய் மாட்டிச்சுன்னா யாருமே இல்லாத இடத்துல அது ஒரு குழப்பம், ஒரு தனிமை. ஆக வழி தவறி போன ஆடு நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். இன்னைக்கு இதில் இருந்து நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய செய்தி என்னவென்றால், இயேசு சொல்றார், அது பின்பாக ஆயன் போயிட்டு அந்த ஆட்டை மீட்டு கொண்டு வருகிற போது அது எவ்வளவு சந்தோஷமான ஒரு நிகழ்வு அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். இன்னைக்கு இந்த செய்தியில் இருந்து, இந்த கதையில் இருந்து நம்ம வாழ்க்கைக்கு நாம் என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா, நாம் தொலைத்து விட்டவை எவை? நம்முடைய வாழ்க்கையில காணாமல் போட்டுட்டு தேடாமல் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன? அந்தோனியோடைய ஆலயத்தில் நாம் எப்பவுமே ஏதாவது காணாமல் போச்சுன்னா இங்கே வந்து வேண்டுவது உண்டு. ஏன்னா காணாமல் போனதை கண்டுபிடிப்பவர் அந்தோனியார், அவர் போலீஸ்காரர், எப்பயுமே அதை கண்டுபிடிச்சு கொடுப்பார். பிரியமானவர்களே, அதை மட்டும் தான் அந்தோனியாரை பார்க்குறோம், காணாமல் போனதை கண்டுபிடி. அவருக்கு நிறைய குணங்கள் இருக்குது. இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, நாம் நிறைய ஆடுகளை இழந்திருக்கிறோம்.
அங்கு ஒரு ஆடு தான் காணாமல் போச்சு. இங்க நம்முடைய வாழ்க்கையில ஒரு ஆடு இல்லை, நிறைய ஆடுகளை நாம் இழந்து இருக்கிறோம். நிறைய ஆடுகள் வழி தவறி போயிருக்கிறன, தேடாமல் இருக்கிறோம். நாம் தேடுவது கிடையாது. நீங்க நினைக்கிற, நாங்க எங்க ஆடு வச்சிருந்தோம், நாங்க எங்க காணாமல் விட்டுட்டோம். பிரியமானவர்களே, வாழ்க்கையில் சில விஷயங்கள் நம்ம விட்டு தூர போயிருக்கு, நம்ம விட்டு காணாம போயிருக்கு, தேடாமே இருக்கிறோம். என்னது? நிறைய சொல்லலாம். ஒரு சில காரியங்கள் நம்ம வாழ்க்கையில குழந்தைகளாக சிறியவர்களாக இருக்கிற போது நிறைய நல்ல பண்புகள் நம்மிடம் இருந்தது. So many good qualities. நம்மிடம் இருந்த நல்ல கேரக்டர், நல்ல நடத்தை. ஈஸியாக கோவப்பட மாட்டோம், அடுத்தவனை ஏமாத்தணும் அப்படின்னு நினைச்சிருக்க மாட்டோம், அடுத்தவனுடைய சொத்துக்கு ஆசைப்பட்டு இருக்க மாட்டோம், அடுத்தவனுடைய பேரை கெடுத்திருக்க மாட்டோம், அடுத்தவனை பழி வாங்கணும் அப்படின்னு நினைச்சிருக்க மாட்டோம். இந்த நல்ல பண்புகள் எல்லாம் இன்னைக்கு நம்ம கிட்ட கிடையாது. ரொம்ப ஈஸியாக உதவி பண்ணியிருப்போம். பள்ளிக்கூடத்தில் ஒருத்தனுக்கு சாப்பாடு இல்லைன்னா நம்முடைய சாப்பாடு எடுத்து கொடுத்துருப்போம். அவனுக்கு பென்சில் இல்லைன்னா பென்சில் எடுத்து கொடுத்துருப்போம், பேனா இல்லைன்னா பேனா எடுத்து கொடுத்துருப்போம். இன்னைக்கு நமக்கு முன்னாடி தேவையில் இருக்கிற தெரிந்தும் கூட நம்ம செய்ய மாட்டோம், உதவி பண்ண மாட்டோம். எங்க போச்சு இந்த நல்ல குணம்? எங்க போச்சு இந்த நல்ல பண்பு? காணாமல் போயிருக்கு நமக்கு தெரியும். But we don't search it. நம்ம அதை தேடுவது கிடையாது. அது காணாமல் போச்சுன்ற அந்த ஃபீலிங் கூட நமக்கு கிடையாது. இன்றைக்கு காணாமல் போன பிள்ளைகள் அவங்க வீட்டில் தான் இருக்காங்க. ஆனால் அன்னைக்கு நம்மளோடு இருந்த பாசம் இன்னைக்கு கிடையாது. அன்னைக்கு ஓடி வந்து நம்முடைய பிள்ளைகள் கட்டி பிடிச்சாங்க, முத்தம் கொடுத்தாங்க, அரவணைச்சாங்க. இன்னைக்கு அந்த பிள்ளைகள் நம்ம தொடுவது கிடையாது, நம்ம கூட பேசுறது கிடையாது, நம்மளோட இருக்கக்கூட விருப்பப்படுறது கிடையாது. பிள்ளைகள் நம்முடைய உறவை விட்டு, நம்முடைய அன்பை விட்டு, நம்முடைய பாசத்தை விட்டு தூரமா போயிருக்கிறாங்க. அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. என் பிஸ்னஸ், என் பணம், என் வேலை, என் டிவி, என் மொபைல். காணாமல் போன பிள்ளைகளை பற்றி கவலைப்படுவது கிடையாது. அந்த அன்பை நாம் இழந்திருக்கிறோம், அதை பற்றி யோசிக்கிறது கிடையாது. இன்னைக்கு நம்முடைய விசுவாசத்தை கூட நாம் இழந்திருக்கிறோம். சின்ன வயசுல நமக்கு கடவுள் மீது இருந்த பயம், தெய்வ பயம், கடவுள் மீது இருந்த நம்பிக்கை, கடவுள் மீது கொண்டிருந்த அந்த விசுவாசம் இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமா இழந்து போயிருக்கிறோம். அதை தேடுவது கிடையாது, அதை பத்தி கவலைப்படுவதும் கிடையாது. சின்ன வயசு இருக்கும்போது நமக்கு நிறைய நண்பர்கள் இருந்தாங்க, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க, எல்லாரும் நம்முடைய நண்பர்களாக ஏற்றுக்கிட்டோம். இன்னைக்கு ஆள் பார்த்து பழகுகிறோம், வசதியை பார்த்து பழகுகிறோம், நண்பர்கள் இல்லை.
நம்முடைய பள்ளிக்கூடத்து நண்பர்கள், நம்முடைய கல்லூரி நண்பர்கள் இன்னைக்கு இல்லை, தொலைஞ்சு போயிட்டாங்க. அவங்க வேற இடத்துக்கு போயிட்டாங்க, அவங்களுடைய தொடர்பு இல்லை. இன்னைக்கு அவர்களை மிக எளிதாக நம்ம தொடர்பு கொள்ள முடியும், அவங்க கான்டாக்ட் வச்சுக்க முடியும். ஆனாலும் நமக்கு பிரச்சனை கிடையாது. அவன் போனவன் போனவன் தான், பிரச்சனை கிடையாது. அவன் உறவு எனக்கு தேவை கிடையாது. நண்பர்களை தொலைத்திருக்கிறோம், உறவுகளை தொலைத்திருக்கிறோம், பிள்ளைகளுடைய பாசத்தை தொலைத்திருக்கிறோம், அப்பா அம்மாவுடைய உறவுகளை தொலைத்திருக்கிறோம். எல்லாத்தையும் தொலைச்சிட்டு தேடாமலே இருக்கிறோம். பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில நிம்மதியை தொலைச்சிருக்கிறீங்க, மகிழ்ச்சியை தொலைச்சிருக்கிறீங்க, குடும்பத்துடைய அமைதியை தொலைத்திருக்கிறோம், நல்ல தூக்கத்தை தொலைத்திருக்கிறோம், இயல்பாக இருக்கக்கூடிய அந்த மனநிலையை தொலைத்திருக்கிறோம். எல்லாம் தொலைச்சிட்டு எல்லாம் இருக்கிற போல நம்ம வீராப்போடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நல்ல பண்புகளை எல்லாம் தொலைத்து விட்டு, நல்ல விஷயங்களை எல்லாம் தொலைத்து விட்டு, நல்ல கேரக்டர்லாம் தொலைத்து விட்டு, பிரியமான நம்ம நினைச்சிருக்கோம் இந்த உலகம் நம்மளை பற்றி நல்லா நினைக்குதுன்னு நினைச்சிட்டு இருக்கோம். We think that they are thinking, they are seeing us as a good person. நாம் அப்படி நினைச்சுன்னு இருக்கோம். இல்லை இல்லை, நம்முடைய கேரக்டர், நம்முடைய பிஹேவியர், நம்முடைய பேச்சு, நம்முடைய நடத்தை, நாம் பார்க்கிற விதம், இதெல்லாம் மக்கள் பார்த்துட்டு நமக்கு முன்னாடி வேணா நீங்கள் நல்லவன் அப்படின்னு பார்க்கலாம். ஆனால் நமக்கு பின்பாக நம்மை நல்லவர்களாக பார்ப்பதில்லை. ஏன்னா அதுக்குண்டான இடத்தில் நாம் இல்லை. பிரியமான யோசிச்சு பாருங்க. சந்தோஷமா இருக்கிறீங்களா? மகிழ்ச்சியா இருக்கிறீங்களா? பிள்ளைகள் கூட ரொம்ப அன்பா இருக்கிறீங்க? பிள்ளைகள் உங்க கூட அன்பா இருக்கிறாங்க, ஆவலோடு வந்து பேசுறாங்களா? சந்தோஷத்தை வந்து பேசுறாங்களா? உங்க குடும்பத்துல நிம்மதியாகத்தான் இருக்கிறீங்களா? நல்ல கேரக்டர் இருக்கா? நல்ல பண்புகள் இருக்கா? சின்ன வயசுல நம்மகிட்ட இருந்த நல்ல குணங்கள் எல்லாம் இன்னைக்கு இருக்கா? இல்லை என்றால் இன்றைக்கு நற்செய்தி சொல்லுது, தேடுங்கள் கண்டடைவீர்கள், தேடுங்கள். ஆக காணாமல் போன விஷயத்தை கொஞ்சம் யோசிக்க வேண்டும். எதெல்லாம் தொலைத்து விட்டு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ கொஞ்சம் யோசித்து பார்த்தோம் என்றால் நிறைய காரியங்கள் நாம் தொலைத்தது நமக்கு ஞாபகம் வரும். மூன்றாவது விஷயம், மூன்றாவது செய்தி இன்னைக்கு முதல் வாசகத்தில் இருந்து, இன்னைக்கு ஃபாதர் நற்கருணை ஆராதனையில இந்த முதல் வாசகத்தை பற்றி சொன்னார். அதில் வரக்கூடிய வார்த்தைகளை சொன்னார். உன் கடவுளாகிய ஆண்டவரே உனக்கு முன் செல்வார், அவரே முன்னின்று இந்த வேற்றினத்தாரை அழிப்பார். நீ அவற்றுக்கு உரியவற்றை அல்லது அவர்களுக்கு உரியவற்றை நீ உடமையாக்கிக் கொள்வாய். அவன் ஆண்டவர் சொன்னபடி யோசுவா உனக்கு முன்பு செல்வார், அவர் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதில்லை. இதுதான் முக்கியமான வார்த்தைகள். பிரியமானவர்களே, ஒரு செய்தி எடுத்துக்கொள்வோம். இன்னைக்கு முதல் வாசகம் சொல்லுது, ஆண்டவர் உங்களுக்கு முன்பாக செல்வார், அவர் உங்களுக்கு முன்பாக சென்று உங்களுடைய பகைவர்களை அழிப்பார். பிரியமானவர்களே, எல்லா நேரத்திலும் எல்லா சூழ்நிலையிலும் கடவுள் நமக்கு முன்னாடி போவாரா? இன்னைக்கு மோயிசன் சொல்லுகிறார், இஸ்ராயேல் மக்களை பார்த்து ஆண்டவர் உங்களுக்கு முன்பாக செல்வார்.
ஆண்டவர் முன்னாடி தான் போறாரா? நமக்கு முன்னாடி ஆண்டவர் நமக்கு முன்னாடி போகிற போல நம்ம ஃபீல் பண்ணுறோமா? நான் எங்கே போனாலும் எனக்கு முன்னாடி ஆண்டவர் இருக்கிறார், ஆண்டவர் என்னை வழி நடத்துகிறார். பிரியமான, எல்லா சமயத்திலும் ஆண்டவர் நமக்கு முன்னாடி போகிறது கிடையாது. எல்லா சமயத்திலும் ஆண்டவர் நமக்கு முன்னாடி போகிறது கிடையாது. ஆண்டவர் நமக்கு முன்னாடி போகணும் அப்படின்னா நாம் ஒரு காரியத்தை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆண்டவர் என்னோடு இருக்கிறார், எனக்கு முன்பாக இருக்கிறார் என்றால் ஒரு காரியத்தை முன்வைக்க வேண்டாம். இந்த பகுதி எந்த கான்டெக்ஸ்டில் வருது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் படித்தது இன்னைக்கு இணை சட்ட நூல். ஆனால் இந்த பகுதி விடுதலை பயணத்தில் 32ஆம் அதிகாரத்தினுடைய கான்டெக்ஸ்டில் வரக்கூடிய பகுதி. அங்கே என்ன நடக்கிறது? 32ஆம் அதிகாரம், இஸ்ராயல் மக்கள் பொற்கன்றுவை, பொன்னால் செய்யப்பட்ட அந்த கன்றுவை வணங்குவார்கள். மோயிசன் சீனாய் மலையிலிருந்து இறங்கி வருவார். அப்படி வருகிற போது இவர்கள் அந்த கண்ணுக்குட்டியே வணங்கிட்டு இருப்பாங்க. ஆரோன் எல்லாக்கிட்டையும் நகை நட்டெல்லாம் வாங்கி ஒரு கண்ணுக்குட்டியை செஞ்சு வணங்கிட்டு இருப்பாங்க. மோயிசன் 10 கட்டளை எடுத்துக்கொண்டு வருவார். இதை பார்ப்பார். அந்த 10 கட்டளை தூக்கி உடைச்சு போடுவார். அது பின்பாக அந்த கன்றுக்குட்டி எடுத்து எரித்து விடுவார். அந்த கண்ணுக்குட்டி எரித்து சாம்பலா போகும். அந்த சாம்பலை எடுத்து தண்ணீரில் கலக்குவார். கலக்கி எல்லாரையும் குடிக்க சொல்லுவார். குடிப்பாங்க. அதுக்கடுத்து மோயிசன் ஆண்டவர்கிட்ட இவங்கெல்லாம் வணங்கா கழுத்துள்ள மக்கள் அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட முறையிடுவார். ஆண்டவரும் கூட இவர்களை தண்டிக்க வேண்டும் என்று நினைப்பார். இவர்களை தண்டிக்கணும் அப்படின்னு சொல்லி. அப்போ மோயிசன் ஆண்டவருக்கு அட்வைஸ் பண்ணுவார். ஆண்டவரே, அப்படி செய்யாதீங்க. எகிப்திலிருந்து நீங்க தான் இவங்களை கூட்டிட்டு வந்தீங்க. இப்ப பாலைவனத்தில் இந்த மக்களை எல்லாம் அழிச்சிங்க அப்படின்னா என்ன ஆகும்? இந்த கடவுள் கானான் தேசத்தை கொடுப்பாரு அப்படின்னு கூட்டிட்டு போயிட்டு பாலைவனத்தில் இந்த மக்களை எல்லாம் அழித்து விட்டாருன்னு சொல்லி யார் உங்களை பத்தி தப்பா பேசுவாங்க? யார் பேசுவாங்க? எகிப்து நாட்டு மக்கள் பேசுவாங்க. அது உங்களுக்கு இழுக்கு. அப்ப ஆண்டவர்களை மன்னிப்பார். அதன் பின்பாக அந்த இஸ்ராயல் மக்கள் கானான் தேசத்துக்கு கொண்டு போக மோயிசங்கிட்ட சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்லுவார். மோயிசா, இந்த மக்களை நீ கூட்டிட்டு போ, நான் உங்க கூட வரமாட்டேன். நீ கூட்டிட்டு போ கானான் தேசத்துக்கு, நான் உங்களோடு வரமாட்டேன். விடுதலை பயணம் 33ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம்.
அது 33 1 முதல் 6 வாசிப்போம். விடுதலை பயணம் 33ஆம் அதிகாரம் 1 முதல் 6.
ஆண்டவர் மோசேயை நோக்கி, எகிப்து நாட்டிலிருந்து நீ நடத்தி வந்த மக்களுடன் இங்கிருந்து புறப்பட்டுச் செல். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு ஆகியோருடன் அவர்கள் வழிமரபினருக்கு தருவதாக நான் வாக்களித்த அந்த நாட்டிற்கு செல். நான் ஒரு தூதரை உனக்கு முன் அனுப்பி கானானியர், எமோரியர், இத்தியர், பெரிசியர், இவ்வியர், எபூசியர் ஆகியோரை துரத்தி விடுவேன். பாலும் தேனும் பொழியும் நாட்டுக்கு போங்கள். நான் உங்களோடு வரப்போவதில்லை.
நான் உங்களோடு வரப்போவதில்லை. மோயிசே சொல், நீ போ, பாலும் தேனும் பொழியும் கானான் நாட்டுக்கு நீ போ, ஆனால் நான் உன் கூட வரமாட்டேன்.
வரப்போவதில்லை.
ஏனில்
வணங்கா கழுத்துள்ள மக்கள்,
நீங்கள் வணங்கா கழுத்துள்ள மக்கள். நான் வந்தால், படிங்க,
ஆதலால் வழியில் நான் உங்களை அழித்தொழிக்க நேரிடும் என்றார்.
நான் உங்க கூட வந்தேன்னா வழியிலே உங்களை வந்து அழித்தொழிக்க நேரிடும். திருப்பி நீங்க தப்பு பண்ணுவீங்க, திருப்பி வேற கடவுளை வணங்குவீங்க, நீங்க கானான் தேசத்துக்கு போறதுக்குள்ள நிறைய பாவம் பண்ணீங்க. நான் உங்க கூட வந்தா என்ன ஆகும்?
அழிந்து
உங்க மேல கோவப்பட்டு நான் உங்களை அழித்து விடுவேன், அதனால நான் உங்க கூட வரமாட்டேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்வார். இப்ப 33 15ஆம் வசனம் படிங்க. மோசே ஆண்டவரிடம்,
மோசே அவரிடம், உமது பிரசன்னம் கூட வரவில்லை எனில் எங்களை
நீ உம்முடைய பிரசனம் எங்களோடு வரவில்லை என்றால்,
இங்கிருந்து போக செய்யாதீர்.
நீங்க வரலன்னா நாங்க ஏன் கானான் நாட்டுக்கு போனோம்? மோயிசன் சொல்றாரு, நீங்க எங்க கூட வரல அப்படின்னா நான் ஏன் கானான் நாட்டுக்கு போனோம்? நாங்க போக மாட்டோம், நாங்க இங்கேயே இருப்போம், நாங்க இங்கேயே இருப்போம். பிரியமானவர்களே, அதுக்கு பின் ஆண்டவர் சொல்லுவாரு, நான் உங்களோடு வரேன். அதான் இன்னைக்கு வாசம் படித்தோம். என்ன சொல்றாரு? நான் உன் கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு முன்னாடி வரேன். ஏன்னா மோயிசனே, நீ ரொம்ப பிரமாணிக்கமா இருந்த, நீ எனக்கு ரொம்ப பிரமாணிக்கமா இருந்த, உன் பொருட்டு நான் உனக்கு முன்பாக வருவேன். பாவம் செய்த வணங்கா கழுத்துள்ள மக்களை பார்த்து நான் வரமாட்டேன், உங்க கூட வரமாட்டேன்னு சொன்ன கடவுள் மோயிசனை பார்த்து சொல்றாரு, சரி உனக்காக நான் உங்களுக்கு முன்பாக வருவேன், உங்களோடு வருவேன் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, நான் சொன்னது எல்லாருக்கும் முன்னாடியே கடவுள் வரமாட்டார். யார் ஒருத்தர் ஆண்டவரே நீங்க வரலன்னா நான் போக மாட்டேன், நீங்க இல்லைன்னா என்னால் முன்னுக்கு போக முடியாது, நீங்க இல்லைன்னா என்னால் வாழ முடியாது, நீங்க இல்லைன்னா நான் ஒன்றும் கிடையாது, நீங்க வந்தாதான் நான் போவேன், உங்க உதவி எனக்கு வேணும், உங்க ஆசீர்வாதம் எனக்கு வேணும், உங்க கைடன்ஸ் எனக்கு வேணும், உங்களுடைய பாதுகாப்பு எனக்கு வேணும். யார் ஒருவர் ஆண்டவரிடம் இறைஞ்சுகிறார்களோ, கேட்கிறார்களோ, விண்ணப்பம் வைக்கிறார்களோ, ஜெபிக்கிறார்களோ, அவர்கள் முன்னாடி ஆண்டவர் வருவார். நான் ஆண்டவரையே கூட மாட்டேன், ஆண்டவரே எனக்கு தேவை கிடையாது, என் சொத்து போதும், என் திறமை போதும், என் பலம் போதும், என்னுடைய அதிகாரம் போதும், அதை வச்சு நான் முன்னுக்கு போவேன் அப்படின்னா அவங்களுக்கு முன்னாடி ஆண்டவர் வரமாட்டார். ஏனென்றால் வணங்கா கழுத்துள்ள மக்களுக்கு முன்பாக ஒருபோதும் ஆண்டவர் வருவதில்லை. அப்போ உங்க வாழ்க்கையில, என் வாழ்க்கையில கடவுள் முன்னாடி போகணும், நமக்கு பாதுகாப்பா கொடுத்துட்டு போகணும்னா இன்னைக்கு நற்செய்தி வாசகம் சொல்லுது, எப்படி இருக்கணுமா? தாழ்ச்சியோடு இருக்கணும், குழந்தை மனநிலையில இருக்கணும். ஆண்டவரே, நீங்க இல்லாம என்னால வாழ முடியாது, உங்களை தான் நான் டிபெண்ட் பண்ணி இருக்கிறேன் என்ற மனநிலை நமக்கு இருந்தால் ஆண்டவர் நமக்கு முன்னாடி போவார். அவரை மதிக்காம, அவரை கூப்பிடாம, அவர்கிட்ட வேண்டாம, அவர்கிட்ட ஜெபிக்காம நான் பார்த்துப்பேன் என்று வணங்கா கழுத்துள்ள மக்களை ஓடி இருக்கிறவங்களுக்கு முன்னாடி ஒருபோதும் கடவுள் போவதில்லை. இன்னைக்கு நம்ம வாழ்க்கை யோசிச்சு பார்ப்போம். நிறைய விஷயத்துல நம்ம தோத்து போறோம். நிறைய காரியங்கள் நமக்கு ஃபெயிலியர். நிறைய விஷயங்கள் நாம நினைக்கிற போல நடக்கிறது கிடையாது. நிறைய காரியங்கள் நமக்கு தீமைகளாக, பிரச்சனைகளாக மாறுது. ஏன் அப்படின்னா நம்ம கூட கடவுள் இல்லை, நமக்கு முன்னாடி கடவுள் போகலை, நம்முடைய பகைவர்களை எல்லாம் அவர் அழித்தொழிக்கலை. ஏன்னா நம்ம கடவுளை கூப்பிடல. ஒவ்வொரு நாளும் நாம் எடுக்கக்கூடிய அனைத்து காரியங்களில் ஆண்டவருக்கு முன்னாடி இடம் கொடுப்போம். ஆண்டவர் நீ எனக்கு முன்னாடி போங்க அப்படின்னு சொல்லுவோம். ஆக மூன்று விஷயங்கள். ஒன்று, குழந்தைகள் போல் ஆவது என்பது ஆண்டவரை டிபெண்ட் பண்ணி வாழ்வது. காணாமல் போன ஆட்டை தேடுவது என்பது இன்னைக்கு நாம் தொலைத்து விட்ட விஷயங்களை தேடுவது. மூன்றாவது, கடவுள் நமக்கு முன்னாடி போகணும்னா கடவுளை நாம் முன்பாக வைத்து வாழ்வது.